கிருஷ்ண பகவான் எப்படி இறந்தார் என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கு. கிருஷ்ணர் இங்குதான் காலில் அம்பு பட்டு இறந்தார். gujrat தில் இருக்கக்கூடிய somnath, இங்க வந்து மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய திரிவேணி சங்கமம், இரண்ய நதி, கபிலா நதி, சரஸ்வதி நதி, இந்த மூன்று நதியும் அரபிக்கடல்ல போயிட்டு சங்கமிக்குது. இந்த இடத்துல தான் கிருஷ்ணர் வந்து தினசரி வந்து நீராடிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வழிபாடு நடத்திட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய gitamandir, இப்போ இருக்கக்கூடிய gitamandir, அது அந்த காலத்தில் அவருக்கு ஒரு அரண்மனை மாதிரி இருந்தது போல இருக்கு. அந்த இடத்துல போயிட்டு அவரு ஓய்வு எடுக்கிறது ஒரு வழக்கமாக வச்சிருந்தார். காசிக்கு போய் கங்கையில நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், காஷ்மீர், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
இப்போ நம்ம பார்க்குறோமே, இந்த மரத்தடியில அவர் வந்து படுத்து ஓய்வு எடுத்துட்டு இருக்கும்போது மரத்து மேலே இருந்து ஒரு அம்பு வந்து வேகமாக வந்து இவருடைய கால் கட்டை விரல்ல வந்து பட்டுது. பட்ட உடனே இவர் வந்து இறந்துட்டார். இதுதான் வந்து வரலாறு. அந்த அம்பு எப்படி அங்க மரத்து மேல வந்ததுன்னா, ஒரு வேடன் ஒருத்தன் ஏதோ ஒரு பறவையை வேட்டையாடுறதுக்கோசம் அம்பை விட்டு இருக்கான். அது வந்து மரத்து மேலேயே இருந்திருக்கு. மரத்தில் இருந்தக்கூடிய ஒரு காற்று அசையும் போது அது அசைஞ்சு அது நேராக வேகமாக வந்து கிருஷ்ண பகவானுடைய கால் கட்டை விரல்ல அது வந்து அடிச்சுது. அந்த அம்பு அடித்த உடனே அவருடைய உயிர் பிரிஞ்சிடுச்சு. அவர் வந்து மனித பிறவியிலிருந்து மீண்டு மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அவர் வந்து சென்று விட்டார். ஏன்னா கிருஷ்ண பகவான் என்பது ஒரு அவதாரம் தான். அந்த அவதாரம் முடிஞ்ச உடனே அவர் மறுபடியும் மகாவிஷ்ணுவாக அங்கே போய் செட்டில் ஆயிட்டார்ன்றது தான் ஒரு வரலாறு. அந்த இடம்தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய gitamandir. இந்த இடத்த வந்து எல்லோரும் தரிசனம் தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய மகா சங்கமம் சொல்றாங்க. இது வந்து திரிவேணி மகா சங்கமம். இது வந்து ஒரு விசேஷமான ஒரு இடம் சொல்றாங்க. சோம்நாத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர், கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இந்த திரிவேணி சங்கமம் இருக்கு. இந்த இடத்துல வந்தீங்கன்னாக்கா அவருடைய கோயில் அது பார்க்கலாம். அது இல்லாமல் அவருடைய பாதம், அந்த மரம் இருக்கு, மரத்துக்கு கீழே வந்து அவருடைய பாதத்தை வச்சிருக்காங்க. அந்த பாதத்துல தான் கட்டை விரல் பட்டதா சொல்றாங்க. அது தரிசனம் பண்ணலாம். நான் இது போல தரிசனம் பண்ணால் நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம்.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
chennaiyathratoursand travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், காஷ்மீர், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.